எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
பா எப்படியோ நல்லபடியா பூஜை முடிஞ்சிருச்சு. ஆமா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஆமா இப்ப கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் இதுதான்ப்பா நிம்மதியே.
டேய் சொல்லுடா. டேய் நான் எப்படி சொல்லுவேன், நீயே சொல்லுடா.
டேய் எங்க தாண்டா போன? மாசமான பொண்ணை இப்படியே வெளியில கூட்டிட்டு போய் வெயில்ல தெரியுறது பாரு, என்ன வெயில் அடிக்குது. இந்த வெயில யாராவது கூட்டிட்டு போவாங்களா?
ஒரு நிமிஷமா, நிஷாந்த் போயிருக்கா, நிஷாந்த் கிட்டயே கேளுங்க.
இந்த வெயில் ஏடா கூட்டிட்டு போவீங்க? ஏன்டா இப்படி பண்றீங்க அவளை?
அம்மா இல்ல, அவ தான் கொஞ்சம் பார்க் போகணும் நடக்கணும்னு சொல்லியிருக்கா, அதனாலதான் கூட்டிட்டு போயிருக்காங்க.
அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டுமே, வீட்டுல இருக்கட்டுமே, எதுக்கு வெளியில கூட்டிட்டு போறீங்க?
இல்லம்மா, அவ தாம்மா சொன்ன வெளியில போகணும்னு சொல்லி, அதனாலதான்.
வெளியில அவளே போகணும்னாலும் பின்னாடி அவ்வளோ கிரவுண்ட் இருக்கலாம், அங்கேயே நடக்க வச்சிருக்கலாம்ல.
அம்மா எப்போதும் வீட்டுக்குள்ள அடைஞ்சிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனாலதான் வெளியில போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டேய் இப்ப எப்படிடா சொல்றது? டேய் எனக்கு ஒன்றும் புரியலடா. ஹலோ டேய் அம்மா அப்பா கிட்ட சொன்னியாடா இங்க அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்கடா. டேய் என்னன்றா சொல்றது, அம்மா எல்லாம் இப்பதான் சந்தோஷமா இருக்காங்க. டேய் எப்படியாவது சொல்லிடுறா, அவளுக்கு வேற சிசரின் தான் பண்ணுமா, அதனால அட்மிட் ஆயிருக்கணுமா, கொஞ்சம் சொல்லிடுறா. டேய் என்ன சொல்ற? ஆமாண்டா சிசரின் தான் பண்ணணுமா, அதுவும் கிளீனா அவங்க ரெண்டு பேரும் உயிரோட வருவாங்களான்னு இன்னும் எதுவும் சொல்லலடா. ஏன்டா நம்ம தங்கச்சிக்கு மட்டும் இவ்ளோ கஷ்டம் வருது? இப்பதான் அவங்க ரெண்டு பேரும் போனாங்க, அதுக்குள்ள இவ்ளோ பிரச்சனையா? அவங்க கிட்ட சொல்லிடாதடா, அவங்க பாவம், அவங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்ல வேணாம் இப்போதைக்கு, பாத்துக்கலாம், ரெண்டு பேரும் உயிரோட தான் இருப்பாங்க, எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்கு. டேய் இப்ப அம்மா கிட்ட எப்படிடா சொல்லுவேன் நானு? டேய் அம்மா கிட்ட சொல்லிடுறேன், அம்மா கிட்ட சொல்றதுதான் முக்கியம். ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அம்மா எல்லாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க சொல்லலன்னு சொல்லி சொல்லிடுறா. சரி சொல்லிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் வரேன்னு சொன்னாங்கன்னா என்ன பண்றது? டேய் ப்ளீஸ் ஹாஸ்பிட்டலுக்கு இப்ப யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு யாரையும் கூட்டிட்டு வந்துடாத. இப்ப எங்க ரெண்டு பேத்துலயும் யாராச்சும் ஒருத்தர் தான் இருக்க சொல்லியிருக்காங்க, நாங்களே கெஞ்சி கேட்டு தாண்டா இருக்கோம், ப்ளீஸ் தயவு செஞ்சு யாரையும் கூட்டிட்டு வந்துடாதடா. ஏ நாங்களா கௌசிய பாக்கணும்டா. கண்டிப்பா அவ எந்திரிச்சு வந்துருவா, கண்டிப்பா கௌசியை நீ பாப்ப, எந்த வருத்தமும் படாதீங்க, அம்மா கிட்டே வருத்தப்பட வேணாம்னு சொல்லிடுறா. சரி ஓகேடா பாய்.
டேய் அப்படி என்ன தானே பேசிட்டு இருக்கீங்க? சிவா என்னாச்சுப்பா? யார்கிட்ட பேசின? ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க? நானும் அப்பையில இருந்து பாத்துட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் சோகமா தான் இருக்கீங்க. ஏய் கௌசிக்கு போன் அடி, கௌசி கிட்ட பேசலாம் கொஞ்சம்.
அம்மா அது வந்து
ஏன்பா என்னாச்சு? போனை வீட்டுல வச்சுட்டு போயிட்டாளா? கொஞ்சம் கூட அறிவு இருக்க மாட்டேங்குது. போனை எல்லாரும் வீட்டுல வச்சுட்டு போயிருக்காங்களா? இல்லையே, கதிரோட போன் வீட்டுல இல்லையே. கௌசியோட போன் பார்த்தேன், பட் உடஞ்சிருந்த மாதிரி தெரிஞ்சு இங்க கீழே கிடந்துச்சுன்னு எடுத்து அங்க வச்சிருக்கேன்.
அது கை தவறி விழுந்திருக்கும்னு நினைக்கிறேம்மா. அம்மா
என்னப்பா சொல்லு, ரெண்டு பேரும் ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க?
அம்மா அது வந்து
சொல்லுப்பா. அது வந்து வந்துன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, சொல்லுங்க.
அண்ணா எங்க கௌசி? கௌசியை காணவே காணோம்.
அவ பார்க்குக்கு போயிருக்காடா.
இல்ல பார்க்குக்கு போல. அவ போன் எப்படி உடஞ்சிச்சு? எதுக்காக உடஞ்சிச்சு அவ போனு?
ஏய் இல்லடா, உண்மையிலுமே பார்க்குக்கு தான் போயிருக்கா.
அப்படி அவ எங்க தாண்டா போனா? இவ இப்படி கேக்குறா?
உண்மையிலுமே பார்க்குக்கு தான் போயிருக்கா.
அண்ணா அவ எங்க கிட்ட சொல்லாம போக மாட்டா. போன் வேற உடஞ்சிருக்கு. இப்ப என்னன்னு சொல்ல போறீங்களா இல்லையா? அண்ணா சொல்லுங்க, உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. நீங்க வந்ததுல இருந்து சோகமாவே இருக்கீங்க.
ஏய் நான் தான் சொல்றேன்ல, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. டேய் இப்ப சொல்லாத, பொறுமையா சொல்லிக்கலாம். டேய் பார்த்தல அம்மா எப்படி பேசுறான்னு.
அண்ணா நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
டேய் நான் தான் சொல்றல, ஒண்ணும் இல்ல.
டேய் உண்மையை சொல்லுங்க, அவ எங்க போயிருக்கா?
அம்மா நாங்க தான் சொல்றோம்லம்மா, அவளுக்கு ஒண்ணுமே இல்ல, பார்க்குக்கு தான் போயிருக்கா. பார்க்கு கூடவேம்மா போக கூடாது. நீங்க போய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்க போங்க. கோவில்ல இருந்து வந்த உடனே இப்படிதான் யோசிச்சுட்டு இருப்பீங்களா? போங்க.
அண்ணா நாங்க வீட்ல இல்லைன்னா அவ வெளியிலயே போக மாட்டா, இங்கே தான் இருக்குன்னு சொல்லியிருப்பா. எப்படின்னா வெளில போனா? இப்ப சொல்ல போறீங்களா இல்லையாண்ணா? நீங்க இப்ப எதையும் மறைக்கிறீங்க, இப்ப சொல்ல போறீங்களா இல்லையாண்ணா?
ஆமா அவளுக்கு பிரச்சனை தான்.
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கண்ணா.
என்னடாச்சு என் பொண்ணுக்கு என்னாச்சு? ஆதி இப்ப அவளுக்கு என்னாச்சு? ஆதி நிஷாந்த் கதிர் எங்க? இப்ப சொல்ல போறியா இல்லையா ஆதி?
அம்மா இல்லம்மா, அது ஏதோ கோபத்துல கத்திட்டேன். அம்மா நீங்க யாரோ அழுகாதீங்கம்மா.
ஆதி சொல்லு ஆதி, அவளுக்கு என்னாச்சு? கதிர் எங்க, நிஷாந்த் எங்க?
அம்மா நான் தான் சொல்றேன்ல, அவங்க பார்க்குக்கு தாம்மா போயிருக்காங்க.
சரி வாங்கண்ணா, நம்மளும் போய் பார்க்குக்கு பார்க்கலாம்.
ஏ அவங்களே இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. நீங்களா போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க போங்க. ஏன்டா அவசரப்பட்ட? ஏ நான் என்ன பண்றது, இப்படி கேட்டுட்டு இருக்கும்போது நான் எதடா சொல்றது?
ஆதி இப்ப சொல்ல போறியா இல்லையா? அவளுக்கு என்ன ஆதி ஆச்சு?
அம்மா நீங்க அழுகாதீங்கம்மா, வாயை தவறி சொல்லிட்டேன்.
என்னடா வாய் தவறி சொல்லிட்ட? வாய் தவறி என்ன வேணாலும் சொல்லிருவியாடா? வாய் தவறி சொல்றதுக்கு உண்மையை சொல்றதுக்கு எங்களுக்கு வித்தியாசம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவ மாசமான பொண்ணுடா.
அம்மா எனக்கு மட்டும் தெரியாதா என் தங்கச்சி மாசமான பொண்ணுமா, யாருமா இல்லைன்னு சொன்னது? சாரி, அதை ஏதோ தெரியாம சொல்லிட்டு விடுங்க.
மறுபடியும் மறுபடியும் போய் சொல்லிட்டு இருக்கீங்கண்ணா.
டேய் இப்ப என்னடா பண்றது? டேய் ஒண்ணும் இல்ல சொல்லிரு. எப்படிடா பிரச்சனைன்னு சொன்னும் போது எப்படி அழுகுறாங்கன்னு பார்த்தல, உங்க ரெண்டு பேரும் பொழைப்பாங்களானே தெரியாது. எப்படிடா நான் சொல்லுவேன்? நமக்கு வேற வழி இல்ல, அது சொல்லிடு.
என் பொண்ணுக்கு என்னாச்சு சொல்லுப்பா. என் பொண்ணுக்கு ஒண்ணும் இல்லதானே சொல்லுப்பா.
அம்மா உங்க பொண்ணுக்கு ஒண்ணும் இல்லம்மா.
என் மேல சத்தியமா ஒண்ணும் இல்லையாடா?
அம்மா இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா.
ஆதி என்னாச்சு ஆதி சொல்லு ஆதி.
நான் தான் சொல்றேன்ல, ஒண்ணும் இல்லம்மா, அவளுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்குக்கு போனாமா, அவ்வளவுதான். அதுக்கு தான் நாங்க சோகமா இருக்கோம், அதுக்கு தான் நான் பிரச்சனைன்னு சொன்ன, விடுங்க.
என்னடா ஆச்சு, எப்படிடா இருக்கு? ஆமா இப்போ ஓகே தானே?
அம்மா இல்லம்மா, இவங்க சொல்றதை நம்பாதீங்க, ஏதோ போய் சொல்றாங்கம்மா. அது என்ன ப்ளீஸ் சொல்லுங்க, என் ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு?
அம்மா நான் தான் சொல்றேன்ல, அவளுக்கு ஒண்ணும் இல்ல அம்மு.
ஏ சொல்லு, என் மருமகளுக்கு என்னாச்சு?
அம்மா உங்க பொண்ணுக்கு வலி வந்துருச்சு, ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இதுதான் நடந்துச்சு, போதுமா?
என் பொண்ணு ஹாஸ்பிட்டல் நான் போய் பார்க்கணும். எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லுப்பா ஆதி. வலி தானே வந்திருக்கு, அது குழந்தை பிறக்கிறதுக்கா இருக்கும். வா ஆதி போலாம்.
என்ன முழுசா சொல்ல விடுங்க, நின்னுங்க. யாரோ ஹாஸ்பிட்டல் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஏன் பையன் மருமகளுக்கு வலி வந்திருக்கு, நான் போய் பார்க்கணும்.
அதுலதாம்மா ஒரு பிரச்சனையே.
என்ன பிரச்சனை? என் பொண்ணுக்கு என்னப்பா பிரச்சனை?
அதுமா அம்மா அவளுக்கு அதுலதாம்மா பிரச்சனையே இருக்கு. யாராவது ஒருத்தர் மட்டும்தான் உயிரோட இருப்பாங்க, இல்லாட்டினா ரெண்டு பேரும் இறந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்கம்மா.
ஏ ஆதி என்ன சொல்ற? என் பொண்ணுக்கு ஒன்னும் ஆகாத ஆதி.
அம்மா ஒன்னும் இல்லை, அவளுக்கு ஒன்றும் ஆகாது, எந்திரிங்கம்மா.
இல்ல என் பொண்ணு பார்த்தே ஆகணும் ஆதி, கூட்டிட்டு போ ஆதி. என் பொண்ணு பார்க்கணும், கூட்டிட்டு போ ஆதி.
இல்ல யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு சிசரின் தான் பண்றாங்களாம்மா.
ஐயோ என் பொண்ணு பாவமே. இல்ல இல்ல என் மருமகளுக்கு ஒன்னும் ஆகாது, என் மருமகள் எந்திரிச்சு வருவா. அதை கூட்டிட்டு போ ஆதி, என் மகளை நான் பார்க்கணும், அதை கூட்டிட்டு போ ஆதி.
என்னன்னா சொல்றீங்க?
ஹாஸ்பிட்டல்ல அப்படிதான் சொல்லியிருக்காங்களா? எல்லாம் அந்த விழுந்த பிரச்சனை தான். நம்ம அந்த ஹாஸ்பிட்டல்ல ஏதோ பண்ணியிருக்காங்க.
அந்த ஹாஸ்பிட்டலை மட்டும் நான் சும்மா விட மாட்டேனா?
அம்மா அழுகாதீங்கம்மா, நீங்க தாம்மா தைரியம் சொல்ற. உள்ளார இருக்க எல்லாரும் அழுகுவாங்கம்மா.
இல்ல இல்ல, நான் அழுக மாட்டேன். என் மகளுக்கும் என் பேத்தியோ பேரனுக்கோ ஒன்றும் ஆகாது. அவங்க நல்லபடியா வருவாங்க. ஆமாம்மா, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. ஆதி ரவி ஸ்ரீவு அப்படியே ஃப்ளைட் ஏறி திரும்ப வர சொல்லுடா.
அம்மா என்னம்மா லூசுத்தனமா யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்க பாவம் இப்பதான் அங்க போயிருக்காங்க, ரிட்டர்ன் வர சொன்னா எப்படிம்மா வருவாங்க? எல்லா பிரச்சனையும் மூடிட்டு அப்புறம் பாத்துக்கலாமா?
டேய் இல்லடா, அவங்கள வர சொல்லுடா. அவங்க மட்டும் எதுக்கு அங்க? வீட்டுல பாரு தொடர்ந்து பிரச்சனை நடக்குது. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. அவங்களையும் வர சொல்லு.
ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒன்னும் ஆகாதம்மா, விடுங்க. அவங்க கிட்டே சொல்லி அவங்களையும் ஏமா நம்ம பயன்படுத்தணும்? அதெல்லாம் ஒன்னும் ஆகாது.
டேய் இல்லப்பா, எனக்கு என்னமோ மனசு ஒரு மாதிரி இருக்கு. அவங்களையும் வர சொல்லு. யாரும் இனிமே வெளியில போவேணாம். நம்ம குடும்பத்துக்கு தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, விடுங்கம்மா. அம்மா நீங்களே இப்படி பயந்தா எப்படிம்மா உள்ளார இருக்கவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவீங்க? அவங்களுக்கு இன்னும் தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இன்னமும் வருத்தப்படுவாங்கம்மா. கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோங்கம்மா.
இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆகாது.
அம்மா எங்க போற? அம்மா அவளுக்கு ஒன்னும் ஆகாது.
கொஞ்சம் வருத்தமா இருக்கு ஆதிரால். அது போது இங்க இருந்திருந்தா நேரம் எவ்வளோ ஜாலியா இருந்திருக்கும்ல. ஆமா, அவ இருந்திருந்தா கொஞ்சம் ஜாலியா இருந்திருக்கும். நம்ம பக்கத்துல உட்காந்து நொய்யி நொய் நொய் நொயின்னு சொல்லியிருப்பா. பத்தியா, அவ இருந்திருந்தா ஜாலியா இருந்திருக்கும். கல்யாணம் ஆயிட்டு போயிட்டா பத்தியா? பத்தியா எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் ஆகும் நம்ம நினைச்சு கூட பார்க்கல. ஆமா, ரெண்டே நாள்ல கல்யாணம் அப்படி இப்படின்னு முடிஞ்சிருச்சு. என்ன பண்றது, எல்லாம் இந்த கடவுள் தானே. இவ்வளவு ஈஸியா கடவுள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு பத்தியா ரெண்டு பேத்தையும். அதுவும் ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சண்டைக்கே இவ்வளோ காரணம். அவர் இருந்தா இன்னும் ஜாலியா இருந்திருக்கும். நம்மளெல்லாம் விட்டுட்டு அவ அமெரிக்கால போய் இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி. அங்க போய் எப்படி இருக்க போறாள், சமைக்க தெரியாது, ஒண்ணும் தெரியாது. ஆனா அவ எப்படி இருக்க போறான்னு தான் தெரியல. அவளை விட்டு நம்ம எப்படி இருக்க போறோம்னு தெரியல, நம்மளை விட்டு அவ எப்படி இருக்க போறான்னு தெரியல. அதெல்லாம் 1 இயர் டக்குன்னு ஓடிரும், பாத்துக்கலாம். சரி, எப்படியோ அவ சந்தோஷமா இருந்தா நமக்கு போதும்பா. அப்படி சொல்லிடி, அவ சந்தோஷமா இருந்தாலே போதும். கண்டிப்பா அவ எங்க போனாலும் சந்தோஷமா தான் இருப்பா. இதுல சொல்லவே வேணாம், ஸ்ரீயா நான் கம்பெனில தான் போய் வேலை செய்யறான்னு சொல்லவே தேவையில்லப்பா. வீட்ல இருந்து டார்ச்சல் பத்தாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே போய் டார்ச்சல் பண்ணலாம்னு பிளான் போட்டா. என்ன பண்றது, எல்லாம் அவளோட நேரம். வெளியில போனாலேடி எதையோ கேக்குறேன், இன்னுமா வரா? அம்மா அவ கேட்டுட்டு வரதுக்கே நாளைக்கு ஆயிரும். வந்து பொறுமையா படுக்க வேண்டியதுன்னு எப்படியா ஓடி வருவ? இப்படி ஓடி வர பத்தியா? எனக்கு ரொம்ப தலைவலிக்குதுடி. அதுக்குதான் மேடம் உட்காந்து அழுந்துட்டு இருக்கீங்களா? அம்மா கொஞ்சம் தலைவலிக்குது. நான் எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன், சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, யாருக்கும் தெரிய வேணான்னு இருக்காங்க. சின்ன வலிக்கெல்லாம் தார தாரியா நீ தண்ணி ஊத்துடி. அம்மா ஏதோ கேக்குறேன்னு தாண்டி வெளில போனேன், இப்ப எதுக்குடி அழுந்துட்டு ஓடி வர? வெளியில போயிருப்பா, தலைவலி இருந்திருக்கு, கேட்காம உள்ள வந்திருப்பா. ஒரு சின்ன வலினாலே எப்படி அழுகுறா பத்தியா அவ? இவெல்லாம் எங்க இருந்து பெரிய வலியை தாங்க போறாளோ தெரியலப்பா. அதான் இவெல்லாம் வலியெல்லாம் தாங்கிக்க மாட்டாப்பா. உங்ககிட்ட நான் எப்படி சொல்றது அவளுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு. ஆஹோ, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப உடஞ்சிருவீங்கடி. என் ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது கடவுளே, ப்ளீஸ் கடவுளே.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்த்தே கொஞ்சம் ரொம்ப நாளா இருக்கும். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஓட்டிட்டே இருக்கேன்னு கடுப்புல மட்டும் இருக்காதீங்க. இன்னும் ஒரு 3 எபிசோட் தான். அவ உயிரோட இருப்பாளா இல்ல இறந்துருவாளா கண்டிப்பா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நாளைக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பிரியமானவளே வரும். ஏற்கனவே வீடியோ எடுத்துட்டோம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பிரியமானவளே தான் வரும். எல்லாரும் பார்க்க வந்துருங்க மறக்காம. இன்னும் ஒரு 3 எபிசோட் வெயிட் பண்ணுங்க. அவளுக்கு என்னாச்சுன்னு கண்டிப்பா போட்டுருவோம். உயிரோட இருப்பாளா இல்ல குழந்தை பழைக்குமா இதெல்லாம் பாத்திரலாம் விடுங்க. இன்னும் 2 எபிசோட் வெயிட் பண்ணுங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், 3 எபிசோட் மட்டும் வெயிட் பண்ணுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய், குட் நைட்.